இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் போன மாசம் போயிருந்தோம் அதுல ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு ஒன்று இருக்கு போயிருக்கீங்களா ஆயிரங்கால் மண்டபம் பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்க யாராவது ஆயிரங்கால் இருக்கான்னு எண்ணி பார்த்துருக்கீங்களா அதெல்லாம் நான் பண்ண மாட்டோம் இல்லையா ஒன்னு ரெண்டு மூணு நாள் எண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொள்ளாயிரத்தி அறுபது தான் இருக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பது இருக்கும் அறுபது கிடையாது தொள்ளாயிரத்தி நாற்பது தான் இருக்கும் அடே இவங்க கூட ஏமாத்துவாங்களா மேஸ்திரி ஏதாவது அறுபது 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 இப்போ இருக்க கணக்காட்டிட்டு சுட்டிட்டு போயிட்டாருன்னா கிடையாது பேர் ஆயிரங்கால் மண்டபம் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா இப்ப நீங்க போனீங்கன்னா அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வெளியில பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க பந்தல்ல வாசக்கால் நட்டுருப்போம் ஒரு பெரிய அந்த குச்சி நட்டுப்பாங்கல்ல அதுக்கு ஸ்பெஷலா பனை மரத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க ஒரு அறுபது பனைமரம் எல்லாம் உரண்ட உரண்டா என்ன பண்ணுவாங்க கொண்டு வந்திருப்பாங்க அதுல நாமல்லாம் போட்டு வரிசையா என்ன பண்ணிருப்பாங்க அந்த பனை மரத்துல தான் பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க அந்த பந்தல் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா பகவான் இப்ப அங்க ரங்கநாதர் வருவாரு பத்து உற்சவம் இருக்கும் பகல் பத்து உற்சவம் இருக்கும் ஆஹ் அங்க ஆழ்வார்கள் என்ன பண்ணுவாங்க வருவாங்க எல்லா ஆழ்வார்களும் என்ன பண்ணுவாங்க சேர்ந்து திவ்ய பிரபந்தங்களை சேர்ந்து பாடுவாங்க பகவான் என்ன பண்ணுவார் ரொம்ப சந்தோஷமா அந்த ஆழ்வார்கள் பாடக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை நல்லா கேட்பார் கேட்டுட்டு அவங்களுடைய அவங்க சரணாகதி பண்ணுவாங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவார் அவரு மோக்ஷம் கொடுப்பார் மோட்சம் முடிஞ்சு போயிடுச்சு என்ன பண்ணுவாரு மறுபடியும் அந்த பந்த எல்லாத்தையும் கழட்டி பொட்டி கரட்டிட்டு அவர் கிளம்பிடுவார் தொள்ளாயிரத்தி அறுபது மட்டும் தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் அப்படியே இருக்கும் அறுபது காலி ஆயிடும் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படிங்கிறது பகவானுடைய ஆன்மீக உலகத்தை போன்றது உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும் நிரந்தரமா இருக்கும் திரிபாத் விபூதியும் இல்லையா இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும் தோன்றி மறையக்கூடியது ஏகபாத் விபூதினு சொல்லி சொல்றோம் இல்லையா சோ இதுதான் சொல்லும் இல்லையா புருஷுக்தத்துல பகவானுடைய மூன்று மடங்கு ஆன்மீக உலகம் ஒரு மடங்கு பௌதிக உலகம்னு சொல்லி சொல்றோம் சோ அப்படி என்ன பண்றாங்க இந்த ஆன்மீக உலகம் நிலையா இருக்கும் தொள்ளாயிரத்தி நாப்பதும் நிலையா இருக்கும் பகவான் இந்த உலகத்துக்கு வர போறார் அப்படின்னு நினைச்சோன்னு என்ன பண்றாங்க உடனே பந்தல் போட்டுறாங்க பந்தல் எதுக்காக பகவானுக்காக அது போல இந்த உலகம் எதுக்காக பகவானுடைய சந்தோஷத்துக்காக இந்த உலகத்தை படைக்கிறார் அவரே வர்றார் கொஞ்ச நாள் விளாடுறாரு இங்க இருக்கக்கூடிய கூட என்ன பண்றாரு அவரு கலெக்ட் பண்றாரு கடை மூடிடுச்சு அவரு கிடைச்ச லாபம் வந்துடுச்சு என்ன பண்றாரு கடையை மூடிட்டு அவர் போட்டு போயிடறாரு போயிட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரு மறுபடியும் என்ன பண்றாரு அடுத்த நாள் மறுபடியும் கடை திறந்து வைக்கிறாரு கொஞ்சம் பேர் என்ன பண்றாரு சம்பாதிக்கிறாரு லாபம் முடிச்சுன்னே கல்லா கட்டிட்டு கிளம்பி போயிருவார் சோ இதான் நம்மளுக்கு இங்கே இங்கே பார்த்தா அந்த உற்சவம்லாம் அங்கே நடக்கும் நம்ம போனால் என்ன பண்ணணும்னா சும்மா அப்படி வேடிக்கு பார்த்து வந்துடக்கூடாது ஆயிரங்கால் மண்டபம் ஃபோட்டோ ஆயிரங்கால் மண்டபத்தில் நான் போயிருக்கேன் எல்லாரும் நீங்கள் அதான் பண்றாங்க இடத்துக்கு போனா போதும் உடனே ஃபோர் கேமரா தூக்கி நின்று எடு என்ன ஃபோட்டோ என்ன ஃபோட்டோடு என்ன ஃபோட்டோடன்னு சொல்ல ஆனால் அங்கே என்ன இருக்கு விஷயம் யாரும் தெரிஞ்சிக்கிறது கிடையாது ஸோ அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு இந்த உலகத்தை படைக்கிறார் எப்படி படைக்கிறார் அப்படின்னா எந்த விதமான உதவியும் எல்லாம் என்ன பண்ணாரான் படைக்கிறார் எதோ வாயி மாணி பூதானி